வாழ்வில் அதிசயங்கள் நிகழ செய்ய வேண்டிய வழிபாடு ஆடிப்பூரம். ஆண்டாள் அவதரித்த நாளாகவும் பார்வதி தேவி பூமிக்கு வந்து பக்தர்களை ஆசீர்வதிப்பதாகவும் நம்பப்படுகிறது. சைவம் மற்றும் வைணவ ஸ்தலங்களிலும் வெகு விமர்சையாக நடைபெறும் திருவிழா ஆடிப்பூரமாகும். பங்குனி உத்திரத்தில் சிவன் மற்றும் பார்வதி திருமணம் முடிந்த பிறகு ஆடிப்பூரத்தில் எல்லா தேவியர்க்கும் வளைகாப்பு விழா நடைபெறுகிறது. இந்த நாளில் அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்தால் வீட்டில் செல்வம் வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. அதேபோல் அம்மனுக்கு அணிவித்த பிறகு பிரசாதமாக கொடுக்கப்படும் வளையல்களை அணிந்து அந்த பெண்களுக்கு விரைவில் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் அமையும் என்பதும் நம்பிக்கை. ஆடிப்பூரம் ஜூலை 28 இரவு 8 மணி வரை பூரம் நட்சத்திரம் உள்ளது.
அன்றைய தினம் கோவில்களுக்கு சென்று அம்மனை வழிபாடு செய்தும் வீட்டில் வழிபாடு செய்தும் அம்மன் அருளை பெறலாம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.